தமிழே போற்றி. கண்ணா லட்டு திங்க ஆசையா, அதுவும் இன்னொரு லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற மாதிரி தாங்க தரமான சம்பவம், மாசான சம்பவம் நடந்து போச்சு. இதை பார்த்தோன்னா எப்படிடா சந்தோஷப்படுறது, அப் அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு. என்ன மேட்ருன்னு கேட்டா, சீமான் அண்ணன் வந்து அந்த பர்னிச்சரை உடச்சு எரிஞ்சிட்டாப்ல. தமிழனை படிக்க வச்சது அவர்தான், தமிழனை வந்து பேச வச்சது அவர்தான், தமிழனை பாட வச்சது அவர்தான், தமிழனை எழுத வச்சது அவர்தான், ட்ரெயினை கண்டுபிடிச்சது அவர்தான், பிளைட்டை கண்டுபிடிச்சது அவர்தான், தலி தமிழை விவசாயம் பண்ணது அவர் அவர்னாலதான், கல்லணையை கட்டினது அவர்னாலதான், தஞ்சை பெரிய கோயில கட்டினது அவர்னாலதான், மீனாட்சி அம்மன் கோயில கட்டினது அவராலதான். இப்படிலாம் பேசி ஊத்திக்கிட்டு இருந்த அந்த பர்னிச்சரை உடச்சு சுக்குநூறா பேசிட்டாரு. ஏன்னா இது வள்ளுவன் பிறந்த பூமி, வஉசி பிறந்த பூமி, முத்துராமலிங்க தேவர் பிறந்த பூமி, ஆஹ் இவர் ரெட்டமலை சீனிவாசன் பிறந்த பூமி, இது என்னடா அந்த இந்த ஆளு பூமி பூமின்னு சொல்றீங்க அப்படின்னு இத்தனை அவங்க கட்டி காத்த பர்னிச்சரை டம்மு டம்முன்னு உடச்சு விட்டாரு. இதே தமிழ்நாட்டுல காட்டு அரசியலா போய்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து அண்ணாமலை கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, சீமான் அண்ணன் சொன்னதெல்லாம் உண்மைதாங்க, நான் கூட ஆதாரத்தை கொடுக்குறீங்க, ஆனா அதை இந்த பொது வழியில அவர் எதையும் சொன்னாரு அப்படிலாம் பேச முடியாதுங்க, அவர் அசிங்க அசிங்கமா கேவலமா பேசியிருக்காருங்கன்னு அண்ணாமலையும் சொல்லிட்டாரு. இப்போ வந்து என்னன்னா, இப்போ வந்து இந்த உடன்பிறப்பு ஊரம் கொதிச்சு எழுந்துட்டாருங்க. கொதிச்சு எழுந்து எல்லா பக்கமும் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க சீமான் அண்ணன் மேல. மொத்தம் தமிழ்நாட்டுல அறுபத்தோரு இடத்துல சீமான் அண்ணன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. உயர்நீதிமன்றத்துல வர சீமான் அண்ணன் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தாக்கல் இது மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு உயர்நீதிமன்ற மதுரைக்குள்ள என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை வந்து என்ன வந்து இப்படிலாம் பேசியிருக்காரு, சமூக அமைதியை கெடுக்கும், இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்கன்னு கவர்மெண்ட்டை கேட்டிருக்காங்க. கவர்மெண்ட் அரசு தரப்பு வக்கீல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இருபதாம் தேதி நாங்க அறிக்கை தாக்கல் பண்றோம்னு சொல்லியிருக்காரு. பொங்கல் நேரத்துல ஆயிரம் ரூபாய் இப்ப கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு நம்ம இது பண்ணிக்கிட்டு இருந்தா சைஸா தசை திருப்பிட்டாரா சீமான் அண்ணேன்னு தெரியல. இன்னொன்னு, ஏற்கனவே திமுக பி டீம் தான் சீமான் அண்ணன் சொல்றாங்க. இப்ப வந்து ஆயிரம் ரூபாய் தரலங்கிறதுனால அதை இது பண்றதுக்கு சீமான் அண்ணன் பேசினாரா என்னன்னு அப்படியும் தெரியல. ஒண்ணு நமக்கு சந்தோஷம் என்னன்னா, ஒண்ணு அந்த பர்னிச்சர் உடஞ்சிருச்சு. ரெண்டாவது சந்தோஷம், அன்னை மேல எல்லாரும் உடன்பிறப்பெல்லாம் கோபமா இருக்காங்க. அறுபத்தொரு இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, வழக்கும் பஞ்சிட்டாங்க, தூக்கி உள்ள வைக்க போறாங்க. சீமான் அண்ணன் என்னை தொட்டு பாரு தொட்டு பாரு ஊ ஊன்னு பேசிக்கிட்டு இருந்தாரு. சீமான் இப்ப வசமான ஆப்பு தூக்கி உள்ள வைக்க போறாருங்க. இது எடப்பாடி வந்து மண்ணு கணக்கா இருந்தாரு. எடப்பாடியா வந்து சீமான் அண்ணன், கௌதமன், அடுத்து ஜூலி, இப்படி இதெல்லாம் வீரத்தமிழச்சி ஜூலின்னு சொன்னதெல்லாம் ஓவர், ரொம்ப ஓவர் அப்படிலாம் பேசுறப்ப அமைதியா அந்த திருமுருகன் காந்தி இவங்கெல்லாம் அமைதியா போராடினப்ப அமைதியா இருந்ததுனால தான் எடப்பாடி அண்ணன் ஆட்சியே கவுந்துச்சு. ஆனா திமுக அதுல வந்து விவரமா இருக்காங்க. ஏன் தங்களுக்கு எதிராக, தமிழக அரசுக்கு எதிராக, திராவிட மாடல் அரசுக்கு எதிராக யாரும் பேசக்கூடாது, நாங்க வந்து பிடிச்ச ஆர்ப்பாட்டம் பண்ண விட மாட்டோம், போராட்டம் பண்ண விட மாட்டோம், எதுவும் செய்ய விட மாட்டோம். இப்ப சீமான் பேசுறியா உடனே பிடிச்சி உள்ள வைப்பான் அப்படின்னு சொல்லி உள்ள வைக்க போறாங்க. நமக்கு என்னமோ ரெண்டு சந்தோஷங்க. ஒண்ணு பிரிவினைவாதி சீமான் அண்ணே உள்ள வைக்க போறாரு, இன்னொன்னு அந்த பர்னிச்சரை உடச்சிட்டாரு. நமக்கு ரெண்டு லட்டு ரெண்டு சந்தோஷம். நல்லபடியா சந்தோஷமா என்ஜாய் பண்ணுவோம், பொங்கலா கொண்டாடுவோம். தமிழை போற்றி.